வணக்கம் மக்களே, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி vlog பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா பர்மிங்கம்ல இருக்க பாலாஜி டெம்பிளுக்கு தான் போகிறோம். ஸோ ஃபைனலி நம்ம ரெக்ஸம்ல இருந்து சாண்ட்விச் அண்ட் டட்லி அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து அடுத்து நம்ம இன்னொரு பஸ் எடுத்து இங்கேருந்து போக போகிறோம். ஸோ நீங்களும் வாங்க, என் கூட போகலாம். லொக்கேஷனில் இருக்கேன் அப்படின்னா சன்வலன் டாட்லி ஸ்டேஷன்ல இருந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து இங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி போக போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ அதனால on the way walks through the bus stand ஒரு எட்டு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ் எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நம்ம பர்மிங்ஹம் கோயில் போய் சேர்ந்துடலாம். போகலாமா? ஃபைனலி நம்ம வந்து கோயில் கிட்ட ரீச் ஆயிட்டோம். ஸோ இப்படி தான் நம்ம கோயிலுக்கு உள்ள போக போகிறோம். ஸோ இங்கே தான் வந்து பாலாஜி சாமியோட அவங்களோட சிலை இருக்குது. அதுக்கப்புறம் நம்பர் டூவில் பார்த்தீங்கன்னா கணேஷ் இருக்காங்க. நம்பர் த்ரீ இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு வந்து முருகன் இருக்காங்க. நம்பர் ஃபோரில் வந்து சிவன் இருக்காங்க. நம்பர் ஃபோர் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்பர் ஃபைவ் எல்லாம் யார் இருக்காங்க அப்படின்னா பாபா இருக்காங்க. நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாகசாலை, இந்த இருக்கு பாருங்க யாகசாலை. அதுக்கப்புறம் நம்பர் செவன் நம்பர் செவன் தான் என்ட்ரன்ஸ். அதாவது நம்ம இப்படி வந்தோம் இல்லையா, ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கப்புறம் நம்பர் எயிட் வந்து நம்பர் எயிட்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நமக்கு எங்கெங்கே வந்து சாமி இருக்காங்க அப்படின்னு தெரியும் இல்லையா, இங்கே என்னெல்லாம் சாமி இருக்காங்கன்னு தெரியும்ல, அதுக்காக தான் சொன்னேன். நீங்கள் வேணால் இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
நம்ம கோயிலுக்குள்ளே வந்து நாலு மணிக்கே வந்துட்டோம். அஞ்சு மணிக்கு தான் வந்து கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம காலையிலேருந்து சாப்பிட வேறு இல்லை. ஸோ அதனால் இப்போ ஒரு பக்கத்தில் கோயில் பின்னாடி இருக்க ஹோட்டலில் போய்ட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே மெயினாக வந்து வெரைட்டிஸ் ஆஃப்.
நாங்கள் இப்போ தான் சாமியோட தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். ஒரு அர்ச்சனை சீட்டு அர்ச்சனை சீட்டு நீங்கள் வாங்கிக்கணும். அர்ச்சனை சீட்டு எங்கே வாங்குறீங்களோ அந்த இடத்துலயே வந்து உங்களுக்கு வந்து லட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த லட்டுக்கு உங்களுக்கு ஒரு சீட்டு மாதிரி தருவாங்க, டிக்கெட் மாதிரி தருவாங்க. அந்த அதை வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக இப்போ சுற்றி பார்க்குறீங்கன்னா சுற்றி பார்த்து முடிச்சுட்டு உங்களால் எப்போ முடியுமோ அப்போ போயிட்டு அவங்க கிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆஃப் பீக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப நிறைய கூட்டம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமை.
அதுவே நீங்கள் மற்ற நாளில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா கூட்டமாக தான் இருக்கும். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா நம்ம அழகாக கோயிலை பொறுமையாக சுற்றி பார்க்க முடியும். ஸோ இதுலேயே அந்த பக்கம் அப்படி திரும்பினீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைய மாதிரி ஒரு குட்டி குழந்தை யாராவது வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பிளே கிரவுண்ட் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு லிட்டில் ஷெட்டு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம். ஸோ நீங்கள் வந்து இப்போ அதை கோயில் திறக்கிற டைமில் அன்னதான கூடம் வந்து உங்களுக்கு திறந்தே தான் இருக்குது. ஸோ இன்னொன்று இங்கிட்ட ஒரு போஸ்டர் வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூவாக அன்னதானம் ஹால் வந்து பில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச நன்கொடை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம போயிட்டு அந்த பக்கம் சுற்றி பார்க்கலாம். கோயிலோட பின்பகுதி பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஷாப் ஒன்று இருக்கு. அதில் வந்துட்டு நம்மளோட பூஜை சாமான், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மளிகை ஜாமான், அந்த மாதிரி ஒரு தேசி காட்டுன்னு சொல்லிட்டு அது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஷாப்ல தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட ரொம்பவே சூப்பராக இருந்தது. தோசை சாப்பிட்டோம், மசாலா தோசை, எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் தோசை. வீக்கெண்டில் உங்களுக்கு இட்லி இதெல்லாம் கிடைக்கும். நிறையா இந்த மிக்சர்ஸ், பலகாரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக், ஐஸ்கிரீம்ஸ் இது மாதிரி நிறையா இருந்துச்சு. முத முறையா இதுல ஒரு வித்தியாசத்தை என்ன கவனிக்க முடியுது அப்படின்னா, நம்ம ஊர்ல இருக்க சிற்பங்கள் சிலைகளை வந்து கலர் கலரா வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இங்க வந்துட்டு அந்த கல் என்ன கலரோ அந்த கலர்லயே இருக்குது. அதை செதுக்கி இருக்கிறத நீங்க பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பாலாஜி டெம்பிளோட ரிசப்ஷன். இங்கே தான் நான் சொன்னபடி நீங்கள் உள்ளே போயிட்டு டிக்கெட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நேராகவே உள்ளே போனீங்கன்னா ஷூ ரேக்ஸ் இருக்கும். தென் உங்களுக்கு டாய்லெட்ஸ் இருக்கும். உங்களுக்கு பேபி சேஞ்ச் வேணும்னா பேபி சேஞ்ச் இருக்கும். அப்புறம் நீங்கள் சாமி கும்பிட்டு நல்லா சுற்றி நீங்கள் வரலாம். இந்த இடம் தான் வந்து சாய்பாபா அவங்க இருக்க இடம்.
வேற என்ன சொல்ல போகிறேன் தெரியல. I don't know. I don't know. I don't know.
இது கோயிலோட யாகசாலை இருக்க இடம். ஒரு ஸ்பெஷலான அக்கேஷன்ல மட்டும்தான் அதை நீங்கள் பார்க்கலாம். கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டு உங்களுக்கு கணேஷோட சிலை இருக்க இடம், கணேஷ் டெம்பிள் இருக்கும். அந்த பக்கம் முருகனோட டெம்பிள். ரொம்ப மணி எத்தனை இருக்கும்னு நினைக்கிறீங்க? பார்க்கறதுக்கு மதியம் மாதிரி இருக்கா? இல்லைங்க, மணி வந்து ஏழு மணி ஆகுது நைட்டு. ஆனால் அழகான சூரிய வெளிச்சம் ரொம்ப நம்மளுக்கு பகல் மாதிரி இருக்கிறதால சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இதுவே நீங்கள் சம்மரில் வந்தீங்கன்னா, சாரி வின்டரில் வந்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் உங்களுக்கு இருட்டிடும். அதனால நீங்கள் பெருசாக சுற்றி பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் இந்த கோயிலை வந்து நல்லா பொறுமையாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டைமை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த விலாக் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஊர்ல இருந்து பாலாஜி டெம்பிளை இப்போ நம்ம திருப்பதி போனால் உங்களுக்கு எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதில் நான் ஏதாச்சும் சொல்ல மறந்த விஷயம் இருக்கு, உங்களுக்கு அது தெரியும்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க.